Hi friends, welcome to தையல் பழகு Saro tailoring channel. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவச தையல் பயிற்சி பேசிக்லேருந்து ப்ரொஃபஷனல் லெவல், அதாவது பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். ஒரு ப்ரொஃபஷனல் லெவலுக்கு நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். ஸோ அந்த கிளாஸஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா மிஷின் ஹேண்டில் எப்படி பண்ணணும், எப்படி ஒரு மிஷினை ப்ராப்பராக ரன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷினில் வந்து பேப்பர்ஸ் வச்சு நம்ம ஹோல்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ வந்து பேசிக்காக எனக்கு ஸ்டிச்சிங்கே தெரியாது அப்படிங்கிறீங்க, ஃபஸ்ட்டு வந்து நூல் மாட்டாமல் ஊசியை மட்டும் மாட்டி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதாவது பேப்பரில் நிறைய பேட்டர்ன்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணி அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். நம்ம அந்த ட்ராயிங்க்கு மேலேயே வந்து நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். ஹோல் ஸ்டிச் பண்ணி நம்ம வந்து அதை பேட்டர்ன் ட்ரா பண்ணுறதை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நீங்களும் இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ், கிளாஸோட டீட்டெயில்ஸ், இந்த கிளாஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்குது இந்த கிளாஸ் பற்றி. ஸோ உங்களுக்கு என்னென்னா இந்த கிளாஸ் எப்படி நடக்கும் அப்படிங்கிற டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் கிளாரிஃபை பண்ணிடுறேன். இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தான் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸாக நடக்கும். பட் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷனுக்காக மட்டும் நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ண போகிறீங்க. 100 ருபி மட்டும் பே பண்ண போகிறீங்க. மற்றபடி கிளாஸஸ் எல்லாம் ஃப்ரீ தான். பட் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான் நீங்கள் இந்த 100 ருபி பே பண்ண போகிறீங்க. ஸோ உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் தனியாக செப்பரேட்டாக ஆட் பண்ணிடுவேன். உங்களை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உங்களை வந்து செப்பரேட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து அதில் தான் ரெகுலராக கிளாஸுடைய அப்டேட்ஸ் எல்லாம் அதில் தான் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அதில் வந்து நீங்கள் என்னென்ன டவுட்ஸு எல்லாமே வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக மட்டும்தான் அமௌண்ட். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்றபடி ப்ரொஃபஷனல் லெவல் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கலாம். மொத்தம் 50 கிளாஸுக்கு மேலே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. பேசிக்காக ப்ளவுஸு, சுடிதார், மேக்ஸி எல்லாமே வந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. பாடி மெஷர்மெண்ட் வச்சு ப்ராப்பராக ப்ரொஃபஷனல் லெவலுக்கு கற்றுக்க போகிறீங்க. ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம கிளாஸ் 3 வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம்.
நம்ம இலவச தையல் பயிற்சி பார்த்துட்ருக்கோம். பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் ஒரு பிகினர் வந்து எப்படி வந்து டெய்லரிங் கிளாஸ் வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் கற்றுக்கணும் அப்படிங்கிற கிளாஸஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து நீங்களும் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க, இப்போ இந்த இலவச தையல் பயிற்சியில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். உங்களுக்காக இந்த மந்த் எண்டு வரைக்கும் நான் அட்மிஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் 100 ருபி பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவேன். ஸோ கிளாஸஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் செப்பரேட்டாக வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன். அதில் நீங்கள் டவுட்ஸு கிளாரிஃபிகை எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் வருது ஸ்டிச்சிங்கில், கட்டிங்கில் ஏதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் வந்து என்ன டவுட்ஸ் இருந்தாலும் உங்களை ஆட் பண்ணி விட்டுருவேன். நீங்கள் வந்து டவுட்ஸ் கேட்டுக்கலாம். நீங்கள் எந்த டைம் வேணாலும் கேட்டுக்கலாம். நான் உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கிளாரிஃபை பண்ணுவேன். ஸோ நீங்களும் விருப்பப்பட்டால் மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து போன கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் ஹேண்ட்லிங் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ப்ராப்பராக மிஷின் எப்படி ரன் பண்ணணும், எப்படி பெடலிங் பண்ணணும். எனக்கு தையல் பற்றியே தெரியாது, டெய்லரிங் மிஷின் நான் வாங்கி வச்சுருக்கேன், பட் டெய்லரிங் எனக்கு தெரியாது அப்படின்னா எப்படி வந்து ஒரு பெடல் பண்ணணும், எப்படி மிஷினை வந்து ஓட்டணும், எப்படி மிஷினை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். நூல் மாட்டாமல், த்ரெட்டெல்லாம் எதுவுமே மிஷினில் மாட்டாமல் ஊசி மட்டும் மாட்டி நம்ம வந்து பேப்பர் ஹோல்ஸ் போட்டு ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்கேல், பென்சில் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. பேப்பர்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டயக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி டயக்ராம்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்கு டிராயிங் தெரியணும் கிடையாது. நீங்கள் ரஃபாக வந்து டயக்ராம்ஸ் போட்டுக்கோங்க. ஏதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிறது, ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி போட்டு லைன்ஸ் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரூல்டு பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வெளியில் கிளாஸுக்கு போனாலும் இந்த மாதிரி தான் ஒரு 1 வீக் வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேப்பரில் ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் கொடுப்பாங்க 2 டேஸ் 3 டேஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின் ரன் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம நூல் மாட்டி நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். கிளாஸ் 3ல் வந்து அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து இந்த மாதிரி ட்ராயிங் போட்டு வச்சுக்கோங்க. இந்த நீங்கள் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ஸ் வந்து நான் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுவேன். இதோட இமேஜஸ் எல்லாமே வந்து ஃபோட்டோ ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்து அதை பிரிண்ட் அவுட் போட்டுட்டு கூட நீங்கள் வந்து இதுக்கு மேலேயே நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு டயக்ராம் வரைய தெரியும் அப்படின்னா நீங்களே வரைஞ்சிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி அப்படிங்கிறத நான் ஃபோட்டோ ஷேர் பண்ணுவேன். நீங்கள் அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ்க்கு இந்த கிளாஸஸ் எல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து கிளாஸஸை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் ரெகுலராக போடுறேன் ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் வீடியோஸ் இல்லைனா கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோஸ் எல்லா காமனான டெய்லரிங் ரிலேட்டடான எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஓகே வாங்க இப்போ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஸ்கேல், பென்சில் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊசி வந்து எப்படி மிஷினில் மாட்டணும் அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன். நம்ம ஆல்ரெடி வந்து பவர் மிஷினில் வந்து பவர் மிஷினுக்கு அந்த மாதிரி மெரிட் பெடல் மிஷினுக்குன்னு செப்பரேட்டாக ஊசி எல்லாம் இருக்குது, மிஷின் ஊசி. நம்ம வந்து மெரிட் மிஷினில் வந்து இன்றைக்கி ஸ்மால் பெரிய மிஷினில் வந்து பெடல் மிஷினில் தான் நம்ம பார்க்க போகிறோம். மேனுவலாக நம்ம பண்ணுற பெடல் மிஷினில் எப்படி ஊசியை வந்து மாட்டணும், ப்ராப்பராக எப்படி அதை மாட்டி ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ
இப்போ வந்து நம்ம மிஷினில் எப்படி ஊசி மாட்டணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன இது கழட்டுறது கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு கூட நம்ம கழட்டிக்கலாம். இந்த பாபின் வைண்டர் இருக்கு இல்லையா, இதை கூட நம்ம வச்சு இப்படி நட்டை வந்து கழட்டிக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே வந்து கழட்டுறது கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த நட்டை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம கழட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா இது வந்து மிஷின் ஊசி. பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குண்டாக ஒரு சைடு இருக்கும், பட்டையாக ஒரு சைடு இருக்கும். ஊசியில் வந்து பார்த்திங்கன்னா இது மிஷினில் ஊசியோட நம்பர் வந்து 14, 16 அந்த நம்பர் வாங்கிக்கோங்க.
நம்மளுக்கு வந்து மிஷினுடைய இதை கேட்டாலே கொடுப்பாங்க, அந்த ஊசி கொடுப்பாங்க மிஷினுடைய கம்பெனி நேம் சொன்னாலே. ஸோ வந்து நான் மெரிட் மிஷினில் வந்து பெடல் மிஷினில் பெரிய மிஷின் வச்சுக்கிறனால அதுக்கு இந்த மாதிரி ஊசி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கிங் நீடில்ஸு நான் கம்பெனி பிராண்டில் வாங்கினேன். இப்போ பார்த்தா பட்டையாக இருக்கிற சைடு வந்து நம்மளுடைய ரைட் சைடு பார்த்த மாதிரி வைக்கணும். இந்த குண்டாக இருக்கிற சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி நம்ம ஊசியை வந்து மாட்டிக்கணும் மிஷினில். ஸோ வந்து இந்த நேரம் இது வந்து நம்மளுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். இந்த கேப்பில் கொண்டு போய் நம்ம வந்து ஊசியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. இந்த ஊசியை கரெக்டாக மாட்டினிங்கன்னா மட்டும்தான் தையல் வந்து கரெக்டாக விழுகும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஊசி உடஞ்சிரும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணல அப்படின்னா. இப்போ வந்து இதுக்குள்ளே மாட்டிட்டு இந்த இதை வச்சு நம்ம இந்த நட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏதாவது இந்த மாதிரி டூல்ஸ் வச்சு கூட நீங்கள் இந்த நட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிஷின்லேயே கொடுப்பாங்க சின்ன இது மாதிரி நட்டை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குனே. இப்போ பாருங்கள், ஊசியை வந்து நம்ம கரெக்டாக மாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம், இந்த இதில் முட்டுதா அப்படின்னு, டச் ஆகுதா. கீழே அந்த இது இருக்கு இல்லையா, நம்மளுக்கு ஃபுட்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, நிறைய இந்த மாதிரி ஃபுட்டர் இருக்குது. அந்த ஃபுட்டரில் டச் ஆகாத மாதிரி தான் நம்ம ஊசியை வந்து மாட்டணும். இப்படி இது பண்ணையில் கரெக்டாக அந்த ஹோல்ஸ்குள்ளே போகணும். இப்போ வந்து ஊசியை வந்து கரெக்டாக மாட்டியிருக்க பாருங்கள். ஹோல்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரைட் சைட் பக்கம் இருக்கணும். பட்டையாக இருக்கிற சைடு வந்து பாருங்கள், பட்டையாக இருக்கிற சைடு வந்து நம்மளுடைய ரைட் சைடு பக்கமாக இருக்கணும். அந்த குண்டாக இருக்கிற சைடு பார்த்திங்கன்னா நமக்கு லெஃப்ட் சைடு பக்கம், உருண்டையாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய லெஃப்ட் சைடு பக்கமாக பார்த்து இருக்கணும். இந்த மாதிரி தான் ஊசியை வந்து நம்ம மிஷினில் மாட்டிக்கணும். ஸோ நீங்களும் இதே மாதிரி மிஷினில் வந்து ஊசியை வந்து கரெக்டாக மாட்டிக்கோங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி மூவ் பண்ணுறப்போ கீழே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது, அந்த டேப்பில் போய் டச் ஆகவே கூடாது.
இந்த மாதிரி இப்போ ஊசி மாட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி இது பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம பேப்பரில் எப்படி ஹோல்ஸ் போடணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நம்ம நூல் மாட்டி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நூல் வந்து மாட்டி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து நம்ம நூல் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பேப்பர்ஸில் நம்ம ஹோல்ஸ் ப்ராக்டிஸ் போடலாம். ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ரூல்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அன்ரூல்டு பேப்பர் இருந்தால் கூட நீங்கள் லைன்ஸ் போட்டுக்கோங்க. இது மேலேயே வந்து நம்ம பேப்பர் ஹோல்ஸ் வந்து போட்டு ப்ராக்டிஸ் பண்ணலாம். பேப்பரில் வந்து கரெக்டாக அந்த லைன் மேலேயே ஹோல்ஸ் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பேப்பர் ஃபுல் பேப்பரும் இந்த மாதிரி ரூல்டு பேப்பரில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைனில் இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஸ்லீப்பிங் லைன், அதாவது ஹரிஜான்டல் லைன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப்பிங் லைன்னு சொல்லுவோம். ஸோ மேக்ஸில் இதெல்லாம் வந்து நம்ம படிக்கணும். இதெல்லாம் வந்து தேவைப்படாது, நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி கோட்டு மேலேயே ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து நேராக போடுறதுக்கு உங்களுக்கு பழகிரும். நெக்ஸ்ட் வந்து கிளாத்லேயும் இதே மாதிரி நம்ம பேட்டர்ன்ஸ் போட்டு ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ தான் மிஷினவே ரன் பண்ணுறீங்க, டெய்லரிங்கே இப்போ தான் உங்களுக்கு புதுசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை காலேஜ் போகிற கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை 12th 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லீவில் கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
இதில் வந்து உங்களுக்கு மோட்டார் மாட்டணும் அப்படின்னா செப்பரேட்டாக மோட்டார்ஸும் இருக்கும். நீங்கள் வந்து 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு மோட்டார்ஸ் இருக்குது கடையில். நீங்கள் உங்களுடைய மிஷினுக்கு கேட்டு நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக வந்தாலும் நம்ம மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணி கூட உங்களுக்கு வந்து பெடல் பண்ணுறதுக்கு கால் ரொம்ப வலிக்குது, மூட்டு வலியெல்லாம் வருது, உங்களுக்கு கால் வலிக்கும், ரொம்ப நேரம் உட்காந்து ஸ்டிச் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி மோட்டார் செட் பண்ணி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிளாஸஸ் வந்து ரொம்பவே டீட்டெயில்டாக இனிமேல் கிளாஸஸ் எல்லாம் நடக்கும். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவேன். நீங்கள் வந்து அப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து யூடியூப்ல தானே கிளாஸஸ் போடுறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்கள் அமௌண்ட் வாங்குறீங்க அப்படின்னு நிறைய பேத்துக்கு வந்து டவுட்ஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷனுக்காக மட்டும்தான். ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும்தான் 100 ருபி. மற்றபடி கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே பார்த்துக்கலாம். மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வருது, கிளாஸஸில் வந்து டவுட்ஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட்டாக குரூப்பில் ஆட் பண்ணி டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அந்த அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணணும். நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஆனால் செய்வீங்களா அப்படின்னு நிறைய பேத்துக்கு டவுட்ஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து நான் கிளாரிஃபை பண்ணுவேன். நம்ம கிளாஸில் ஆல்ரெடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜ் எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம கிளாஸை பார்த்துட்டு அவங்களுடைய வாய்ஸில் நான் டவுட் கிளாரிஃபை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு மணி நேரம் இந்த மாதிரி பேப்பர்ஸ்லேயே ஹோல்ஸ் போட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்போ தான் இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் ஸ்டிச் பண்ணுறது, ப்ளவுஸு சுடிதாரெல்லாம் அந்த நேராக வந்து நீங்கள் சைடில் ஜாயின் பண்ணுறது, தையல் நேராக போடுறது, நெக்கு ஃபினிஷ் பண்ணுறப்போ போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயிட்டாக போட பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிசுறு இல்லாமல் நேராக அந்த தையல் போடுறதுக்கு நீங்கள் பழகிக்குவீங்க. ஸோ இந்த மாதிரி நூல் மாட்டாமல் ப்ராக்டிஸ் பண்ண பழகுங்க. இந்த டேபை தூக்கி விட்டு தூக்கி விட்டு தான் நீங்கள் வந்து நெக்ஸ்ட் தையல் வந்து போடணும். இல்லைன்னா நூல் கட் ஆகிரும். நீங்கள் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணுறப்போ சேம் ப்ரொசீஜர் தான். ஓகே, இந்த மாதிரி பேப்பர் ஃபுல்லாகவுமே ஸ்டிச் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஹோல்ஸ் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிராயிங் போட்டுக்கோங்க. இந்த டிராயிங் மேலேயே வந்து ஸ்டிச் பண்ண பழகுங்க. இங்கே வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேபை தூக்கி விட்டுட்டு அப்படியே அந்த லைன்லேயே இங்கே வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணுறது, வீல் ரொட்டேட் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த நெக்கெல்லாம் ஷேப்பாக ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லையா, யூ ஷேப்பாக ஷேப், you neck, அதுக்கப்புறம் sweet heart neck, scallop neck, இந்த மாதிரி நெக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லீவ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி டிராயிங்ஸ் போட்டு இதுக்கு மேலேயே ஹோல்ஸ் போடுங்க. நெக்ஸ்ட் இந்த ரவுண்டில் அப்படியே ஹோல்ஸ் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சர்க்கிள் ஷேப் ட்ரா பண்ணி இது மேலேயே வந்து அப்படியே இந்த மாதிரி இந்த ரவுண்டு மேலேயே ஹோல்ஸ் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கொயர் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இந்த இடத்துல அப்படியே டேபை தூக்கி விட்டுட்டு மிஷினை வந்து அப்படியே மூவ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. எங்கே வேணுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் தான் திருப்பணும்.
நீங்களும் இதே மாதிரி அந்த ரெக்டாங்கிள் ஷேப் மேலேயே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸ் மேலேயுமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ராயிங்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஒரு ரஃப் பேப்பரில் இந்த மாதிரி A4 seat இல்லைன்னா ஒயிட் பேப்பரில் வந்து இந்த மாதிரி பேட்டர்ன் ட்ரா பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே ஹோல்ஸ் போட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி.
ஸோ நீங்களும் இந்த மாதிரி எல்லா பேட்டர்ன்ஸ்லேயுமே வந்து ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி you neck, அதுக்கப்புறம் இந்த மாதிரி we neck, இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்கேலோப் நெக்கும் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எஸ் பெண்டு இந்த மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி அலைகள் எல்லாம் போகிற மாதிரி போட்டுக்கோங்க. இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெக் டிசைன்ஸ் எல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பேப்பர் ஹோல்ஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிகினர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து அப்கமிங் கிளாஸஸில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த கிளாஸில் த்ரெட்டு போட்டு எப்படி கிளாத்தில் வந்து இதே மாதிரியெல்லாம் ஸ்டிச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸில் பார்க்கலாம். நன்றி.